இந்த பருவத ராஜகுலத்து வம்சத்தினர் தீபம் ஏற்றதுக்காக தேர்வு செய்யப்படுற 5 பேர் ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் வந்து விரதம் இருக்கிறாங்க. தீபம் ஏற்றும் அடியாருக்கு அண்ணாமலையார் கோயில்ல பரிவட்டம் வந்து கட்டுறாங்க. அதுக்கப்புறம் அண்ணாமலையார் சன்னதியில ஏற்றப்படுற பரணி தீபத்திலிருந்து மகா தீபம் ஏற்றுவதற்கான தீபச்சுடரை வந்து ஒரு மண் சட்டியில வச்சு சிவாச்சாரியர்கள் வந்து இவங்ககிட்ட வந்து வழங்குறாங்க. மேலதாளம் முழங்க இவங்களை வந்து மலைக்கு மேல வழி அனுப்பும் நிகழ்ச்சி வந்து நடைபெறும். நம்ம thiruvannamalaiக்கு மேலே ஏறுறதுக்கு முன்னாடி பாவ பிராயச்சித்தம் வேண்டுதல் நடத்துறது வந்து இங்க வழக்கமா வந்து இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த திருவண்ணாமலை மலையே நம்ம எம்பெருமான் ஈசன் அப்படின்றதுனால மலைக்கு மேல கால் வச்சு ஏறி செல்றது பெரிய பாவம் அப்படின்றதுனால மலை அடிவாரத்துல உள்ள குகை நமச்சிவாயர் கோயில் பக்கத்துல அமைஞ்சிருக்க அண்ணாமலையார் திருப்பாதத்திற்கு முன்னாடி மூவுலகை காக்கும் ஈசனே உன்னோட திருப்பணியை நிறைவேற்ற.